அனைவருக்கு வணக்கம். ஐயனார் துணை நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரோமோ. சோழனுடைய ஷர்ட்டை பிடிச்சி சண்டை போடவும் நிலா இதுக்கு காரணம் நான் தான், சோழன் இல்லைன்னு சொன்ன உடனே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அண்டி சொல்லிட்டு இருக்கீங்கன்றாங்க. உண்மையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், இதுக்கு காரணம் வந்து சோழன் இல்லை. அப்புறம் எல்லா இன்சிடெண்ட்டுமே சொல்லவும் பல்லவன் அண்ணி எங்கள் கூட நீங்கள் இருந்துட மாட்டீங்களா, ஏன்னா நீங்கள் எங்கள் கூட இருந்துட மாட்டீங்களான்ட்டு ஒவ்வொரு நாளுமே நாங்கள் அவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு விஷயம் சொன்ன உடனே எங்களால் அதை தாங்கிக்கவே முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்கு அண்ணின்றாங்க. நீங்கள் சும்மா தானே அண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க, நான் சும்மா சொல்லலை, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையிலே நாங்கள் பிரிய போகிறோம், இனிமேலும் நான் இந்த வீட்டில் இருப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாது பல்லவான்றாங்க. அப்படி சொல்லாதீங்க அண்ணி, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை நான் உண்மையை தான் சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் எல்லாமே அதை பழகிக்கு தான் ஆகணுன்றாங்க. நாங்கள் இதுதான் முடிவெடுத்திருக்கோம், ஏன்னா நாங்கள் அங்கேருந்து தப்பிச்சு வரதுக்காக இப்படி ஒரு போலியான ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணுமே தவிர நாங்கள் உண்மையான ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கல அப்படின்ட்டுலாம் சொல்லவும் அந்த இடத்துல ஃபேமிலியை அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. பல்லவனால் அழுகிய கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஃபீல் ஆகிட்டு எமோஷ்னலாக அழுதுட்ருக்காங்க. பாண்டியனுமே ரொம்பவே ஃபீல் ஆகிடுறாங்க. சோழன் அழுகாதன்னு சமாதானப்படுத்தினாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அண்ணி வாயாளரே இப்படி ஒரு விஷயத்த கேட்பேன்னு நினைக்கலன்னு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.